வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு அஞ்சு SUV ரக கார்களை வந்து பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு SUV ரக கார்களையுமே இந்த டிசம்பர் மாதமும் சரி ஜனவரி மாதமும் சரி நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்து கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இந்த கார் தான் வேணும், ப்ரைஸ் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்குமே இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னொரு புறம் இல்லை எனக்கு வந்து கார் வந்து இன்னுமே அக்ரஸிவாக வேணும், இன்னும் ஸ்டைலாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு கார்கள் ஏன் நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, இப்போ இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற எல்லா கார்களையுமே அடுத்ததாக ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போ புது ஜென்ரேஷன் மாடல் இல்லைனா நியூ அப்டேட் கொடுத்து வரக்கூடிய மாடல் விற்பனைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் டிசைன் வைஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு புது கார் வந்து கிடைக்கும். சேம் டைம் புது கார் வந்து லான்ச் ஆயிருச்சு அப்படின்னா ஆல்ரெடி இருக்க பழைய ஸ்டாக்குக்கு எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கார்கள் எல்லாமே ஜனவரியில் விற்பனைக்கு வர மாதிரி இருக்கக்கூடிய கார்கள் தான். அப்போ புது அப்டேட்டோட கார் வருதுன்னா பழைய காரை எப்படியாச்சும் ஆஃபர் கொடுத்து ஸ்டாக்கை கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து விலை கம்மியாக வாங்கணும்னு இருக்கிறவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசைன் வைஸ் வந்து இன்னுமே பெட்டராக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். இதில் நம்ம பார்க்க போகிற முதல் கார் வந்து பஞ்சு. பஞ்சை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே மைக்ரோ SUV செக்மெண்ட்டில் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடல். இப்போ இதில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வரப்போகிற ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் எதை பேஸ் பண்ணி இருக்க போகுது அப்படின்னா எலக்ட்ரிக் பஞ்சு நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். டிசைன் அடிப்படையில் வந்து நல்லாயிருக்கும், பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அந்த எலக்ட்ரிக் பஞ்சை பேஸ் பண்ணி பெட்ரோல் மாடல் பஞ்சையுமே இப்போ வந்து அப்டேட் வந்து பண்ணுறாங்க. டிசைன் வைஸ் வந்து இனிமேல் பஞ்சில் டிஃப்ரெண்ட்டே இருக்காது. எலக்ட்ரிக் பஞ்சும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது, பெட்ரோல் பஞ்சும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி தான் வந்து இருக்க போகுது. இன்டீரியராகவும் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், டேஷ்போர்ட் டிசைன் வந்து மாறப்போகுது. ரெண்டு ஸ்போக்கில் ஸ்டியரிங் வீல் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏசி கண்ட்ரோல் எல்லாமே டச் பேஸ்டாக நமக்கு வந்து வரப்போகுது. இப்போ டிசைன் அப்டேட்டும் இருக்குது, இன்டீரியரும் நமக்கு வந்து அப்டேட் ஆகுது. அதனால் வெயிட் பண்ணுங்கள், ஜனவரியில் இந்த அப்டேட் நமக்கு வந்துடும். அடுத்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான SUV காரு mahindra வில் ஸ்கார்பியோ என். ஸ்கார்பியோ என் வந்த பிறகு ஃபார்ச்சுனரை வந்து நிறைய பேர் மறந்துருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபார்ச்சுனரோட கம்மியான ப்ரைஸில் பெட்டரான ஒரு டிசைனில் ஸ்கார்பியோ என் வந்துச்சு. இப்போ இந்த ஸ்கார்பியோ என்லையுமே புது அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஜனவரியில் நமக்கு வந்து வந்துடும். அதில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா டோட்டலாக அந்த ஃப்ரண்ட்டு ப்ரொஃபைல் வந்து ரிவைஸ் பண்ணி ஹெட்லைட்ஸு, கிரில்லு, பம்பர் எல்லாமே மாற்றுறாங்க. இன்டீரியராக உள்ளே போனோன்னா புது டேஷ்போர்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அதுமாதிரி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் அதோட டிசைனும் நமக்கு வந்து மாறலாம். Harman Kardon sound system, panoramic sunroof, interior கலருடைய தீமும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகலாம். இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுத்து ஸ்கார்பியோ என் விற்பனைக்கு வந்துடும். இன்ஜினில் பெருசாக அவங்க வந்து கை வைக்கல. Two point zero litre turbo petrol engine, two point two litre diesel engine அது வந்து நமக்கு வந்து கண்டினியூ ஆகிரும். டிசைன் வைஸ் மட்டும் சேஞ்சஸ் கொடுத்து ஸ்கார்பியோ என் அடுத்த வருஷம் விற்பனைக்கு வந்துடும். அடுத்து வந்து mahindra ல இன்னொரு முக்கியமான காரு எக்ஸ்யூவி செவன் எக்ஸ்ஓ அப்படிங்கிற காரு. இந்த காரை ஆல்ரெடியே வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரு பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான். ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவியில் நல்லா அக்ரெசிவாக நல்லா மூவ் ஆன ஒரு காரு. லான்ச் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த செவன் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு தான். பட் இப்போ வரப்போகிற காரில் இன்னுமே நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாற்ற போகிறாங்க. டிசைன் அப்டேட்டும் வந்து இருக்க போகுது. இன்டீரியரும் நமக்கு வந்து மாறுது. ட்ரிபிள் ஸ்க்ரீன் லே அவுட்டு இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய mahindra கார்களில் இந்த ஒரு ஃபீச்சர் கொடுத்துட்ருக்காங்க. Harman Kardon sound system, powered co driver seat, ventilated second row seat, இந்த மாதிரி சில கம்ஃபர்டபுளுக்காக அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வரப்போரில் செவன் எக்ஸ்ஓ காரில் வந்து இருக்க போகுது. டிசைனுமே வந்து இப்போ வரக்கூடிய mahindra கார்கள், எலக்ட்ரிக் கார்கள் எந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கோ அதே மாதிரி ஒரு லுக்கில் தான் இந்த செவன் எக்ஸ்ஓ அப்படிங்கிற காரையும் வந்து மாற்ற போகிறாங்க. அதனால் இந்த காருக்கா இந்த காருக்காக வெயிட் பண்ணுறவங்க இன்னொரு one or two months wait பண்ணிங்கன்னா நியூ மாடல் வந்துடும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கோடா மற்றும் ஃபோக்ஸ்வாகன் கார்கள். ஸ்கோடாவில் குஷாக் வந்து இருக்குது, ஃபோக்ஸ்வாகனில் டைகன் இருக்குது. ரெண்டுமே சேம் பிளாட் பிளாட்ஃபார்மு சேம் இன்ஜினில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள் தான். ஜனவரி மாதம் பத்தொம்போது இருபது அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. குஷாக்கில் ஃபேஸ் லிஃப்ட் வந்து வரப்போகுது. டைகன்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேஸ் லிஃப்ட் வந்து வரப்போகுது. டிசைன் சேஞ்சஸ்னு பார்த்தோம்னா ஹெட்லாம்போட டிசைன் மாறுது, ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய grill setup, tail light, bumpers இது எல்லாமே மாற்றுறாங்க. அதேமாதிரி இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா மசாஜ் ஆப்ஷனோட சீட்டிங் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. டேஷ்போர்டுமே ஒரு ஃப்ரெஷ் லுக்கில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கார்களையும் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் வரும், அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வந்து வரும். இதில் வந்து நமக்கு ஸ்மாலர் இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா அதில் டார்க் கன்வெர்டர் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. பிக்கர் இன்ஜின் போனோன்னா டிசிடி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கார்களும் ஆல்ரெடி ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கி நல்லா சேஃபான ஒரு கார்கள். இதுலேயுமே ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து வரப்போகுது. அடுத்து ஃபைனலாக வந்து செல்டோஸ் குளோபலாக பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. இந்த கார் இந்தியாலையுமே எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு. டிசைன் அப்டேட் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. இருந்தாலும் ஜனவரி மாதம் தான் அஃபிஷியலாக லான்ச் பண்ணி ப்ரைஸ் உட்பட எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து தெரிய வரும். அப்போ ஆல்ரெடியே இருக்கக்கூடிய பழைய செல்டோஸ் காருக்கு இப்போ இந்த டிசம்பர் மாதமே எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் செல்டோஸில் கொஞ்சம் விலை கம்மியாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா பழைய செல்டோஸை போய் இந்த டைமில் வாங்குங்க. வாங்கினீங்கன்னா ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. அதேமாதிரி ஜென்ரேஷன் அப்டேட் கொடுத்து நியூ டிசைனோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா புது மாடல் நமக்கு வந்துடும். புது செல்டோஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃப்ரண்ட் டிசைனை டோட்டலாகவே வந்து சேஞ்ச் பண்ணி அக்ரெசிவாக வந்து மாற்றிருக்காங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ரோட் ப்ரெசன்ஸ் நமக்கு வந்து நல்லா இருக்குது. அதேமாதிரி டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் டிஸ்பிளேஸ் ரெண்டு டிஸ்பிளேஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பத்து விதமாக டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பவர்டு கோ டிரைவர் சீட் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி இருந்த பழைய மாடலை விட புது மாடலில் வீல் பேஸ் வந்து அதிகம், இன்னுமே லாங்கராக வந்து கொடுக்குறாங்க. அதனால் இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஹைப்ரிட் டெக்னாலஜி வந்து கொடுக்கல. ஆல்ரெடி இருந்த one point five litre engine தான். பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின் ரெண்டுமே நமக்கு வந்து கண்டினியூ ஆகுது. நன்றி.